Sindhu Bhairavi new promo. பைரவியை உயிருக்குயிராக காதலிச்சிட்டு இருக்காங்க. பைரவி நம்ம பாத்துட மாட்டோமா, அவகிட்ட நம்ம பேசிட மாட்டோமா அப்படின்ட்டு ஒவ்வொரு நாளுமே அந்த இன்ஸ்பெக்டர் எதிர்பார்த்துக்கிட்டு இருக்காங்க. பைரவி வெளியே போயிட்டு இருப்பாங்க. அப்போ போகும்போது பைரவி மாதிரி இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துடுறாங்க. பார்த்துட்டு பைரவி பைரவின்னு கூப்பிடவும் பைரவி அங்கேருந்து போயிடுவாங்க. அவங்களுக்கு சரியா கேட்காதனால அங்கேருந்து போயிடுறாங்க. அப்போ பைரவி அப்போ இந்த ஊர்ல தான் இருக்காளா, எப்படியாச்சும் நம்ம பைரவியோடைய போட்டோவை சோசியல் மீடியாவில் போட்டு அவ எங்க இருக்கா என்ன இதுன்றதை கண்டுபிடிச்சிடணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த போலீஸ் ஆஃபீஸர் நினைச்சிட்டு இருக்காங்க. அப்புறமா பைரவிக்கு ஆறுமுகம் வந்து அவங்களுக்கு பிடிச்ச விஷயங்களெல்லாம் வாங்கிட்டு வராங்க. அதாவது அவங்க கேட்டிருப்பாங்க அந்த புக்ஸு, அவங்க கேட்ட எல்லாமே வாங்கிட்டு வரும்போது அப்போ மல்லிகை பூ சேர்த்து வாங்கிட்டு வந்திருப்பாங்க. இதை ஒன்று நான் கேட்கவே இல்லையேன்றாங்க. கேட்கலைனாலும் நான் வாங்கிட்டு வருவேன், ஏன்னா உனக்கு பிடிச்ச எல்லாமே நான் வாங்கிட்டு வந்தேன், இது எனக்கு பிடிச்சது உனக்கு வாங்கிட்டு வந்தேன் நீ வச்சுக்கோன்றாங்க. அதெல்லாம் வைக்க முடியாது, எனக்கு தேவையில்லைன்றாங்க. பைரவி நீ ஏன் இப்படி பண்ணிட்டு இருக்க, நான் எவ்வளோ ஆசையாக வாங்கிட்டு வந்தேன், ஆனால் நீ என்னடா அதை வேண்டாம்னு சொல்லிட்டு இப்படி நீ அவாய்ட் பண்றியே, எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு, ஐயோ ரொம்ப தான் ஓவரா நடிச்சிட்டு இருக்கான்றாங்க. இங்க பாரு எனக்கு இது வேண்டாம், நான் இது வைக்கிறேன்னு வச்சு பண்ற நம்பிக்கை எனக்கு இருக்கு பைரவி அப்படின்ட்டு ஆறுமுகம் டேபிள்ல வச்சுட்டு போயிடுறாங்க. நம்மளுக்காக இவ்வளோ வாங்கிட்டு வந்திருக்கான், மல்லிகைப்பூ வச்சுக்கிறதுல போய் என்ன ஆயிட போகுது அப்படின்ட்டு பைரவியுமே ஆறுமுகம் போன உடனே அவங்க வாங்கிட்டு வந்த அந்த மல்லிகைப்பூவை தலையில வச்சுக்கிறாங்க. வச்சுக்கிட்ட உடனே பைரவிக்கு ரொம்பவே சந்தோஷமா இருக்கு. உடனே ஆறுமுகம் இதை பார்த்துட்டு அந்த அளவுக்கு ஹாப்பியா இருக்காங்க. வேண்டாம் வேண்டான்னுட்டு இப்ப நான் போன பிறகு நான் கொடுத்த மல்லிகை பூவை வச்சுக்கிட்டா எனக்கு ரொம்ப சந்தோஷம் பைரவி, சீக்கிரமா வந்து உன்னுடைய மனசுல நான் இடம் பிடிச்சிருவேன், எனக்கு அந்த நம்பிக்கை இருக்குன்ட்டு ஆறுமுகம் சந்தோஷப்படுறாங்க. அதோட இந்த பிரமோ முடிச்சிருக்கு.